எப்போ வந்து நாம எந்த பயம் இல்லாம எதை சொல்லணுமோ அது ரொம்ப கிளியரா சொல்ல முடியறதோ அப்போ இந்த சக்கரா வந்து ஆக்டிவா இருக்கு என்றது பொருள். ஸோ யார்கிட்ட இருந்து நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா சரியா கம்யூனிகேட் பண்ண முடியும், எல்லாரு கூடயும் நாம வந்து சரியான உறவு வச்சுக்க முடியும். அன்பு என்றது மட்டும் பத்தாது, அந்த அன்பு வெளிப்படுத்துறதுக்கு கூட தெரியணும். இந்த சக்கரால இருக்கிறவங்க எப்பவுமே பியூரிட்டி பத்தி நிறைய பேசிட்டு இருப்பாங்க. சுத்தமான தண்ணி வேணும், சுத்தமான காத்து வேணும், சரௌண்டிங்ஸ் எல்லாம் சுத்தமா வச்சுக்கணும். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம ஐந்தாவது சக்கரான விஷுத்த சக்கரா அப்படின்ற ஒரு சக்கரா பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இதுவே இங்கிலீஷ்ல த்ரோட் சக்கரா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ விஷ் உத்தா அப்படின்னா அதுல விஷம் அப்படின்றது இருக்கு. ஸோ நமக்குள்ள இருக்கிற விஷத்தை எல்லாம் நாம சுத்தம் செய்யற ஒரு சக்கரா. ஸோ அந்த விஷம் எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம த்ரோட்ல இருக்கும். அந்த த்ரோட் சக்கரால பிளாக்ஸ் இருக்கும்போது நமக்கு நிறைய விதமான பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டே இருப்போம். ஸோ இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இந்த தூய்மைப்படுத்துற ஒரு சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வார்த்தைகளை, நம்ம செயல்களை எல்லாத்தையுமே பியூரிஃபை பண்ற ஒரு தன்மை இருக்கு இதுக்கு. ஸோ நமக்குள்ள இருக்கிற பேச்சு திறனையும் அதுக்கப்புறமா கேட்கிற திறனையும் நாம அதை எப்படி வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண போறோம், நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்களை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ண போறோம் என்றது ரொம்ப உயர் பண்ணி அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை வந்து ரொம்ப அழகாக டெவலப் பண்ணி கொடுக்கும். அதனால இந்த சக்கரா வந்து ரொம்ப ரொம்பவே இம்பார்ட்டன்ட். எப்போ வந்து நாம எந்த பயம் இல்லாம எதை சொல்லணுமோ அது ரொம்ப கிளியரா சொல்ல முடியறதோ அப்போ இந்த சக்கரா வந்து ஆக்டிவா இருக்கு என்றது பொருள். ஸோ நம்ம பேசுற விதத்துல வந்து பாடி லாங்குவேஜ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம முகபாவனைகள், நம்ம உடல் அசைவுகள் எல்லாமே இம்பார்ட்டன்ட். நமக்குள்ள இருக்கிற அந்த பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸும் டெவலப் பண்ணும், நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸையும் பியூரிஃபை பண்ணும். ஸோ ரெண்டுமே நமக்கு நடக்கும். நம்ம ஆன்மீகமா வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருந்தா கூட நமக்கு நிறைய விஷயங்கள்ல சேலஞ்சஸ் என்றது வந்துட்டே இருக்கும். விஷுத்த சக்கரா என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வாக்கு என்ற விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க சொல்லுவாங்க. சோ இது எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ இந்த முதுகெலும்புக்கும் த்ரோட்டுக்கு நடுவுல இருக்கும். சோ இந்த இடத்துல நமக்கு பிளாக்ஸ் என்றது ஏற்படும். பேச்சின் மூலியமா, எண்ணங்கள் மூலியமா நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேரை வந்து ஹர்ட் பண்ணிட்டே இருப்போம். அதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம் இந்த சக்கராவை நம்ம ஆக்டிவேட் பண்ணதுனால. முதல்ல இது ஆக்டிவா இருந்தா எப்படி வெளிப்படுத்துவோம் அப்படின்னா நம்ம Emotions, உணர்வுகள் மூலியமா வெளிப்படுத்தும். நம்ம எதை எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, எந்த பயமும் இல்லாம எதை சொல்லணும்னு நினைக்கிறோமோ போல்டா நம்மளால சொல்ல முடியும். ஸோ நம்ம ஒரு கிரியேட்டிவ் ஃப்ளோல இருப்போம். இந்த விஷுத்த சக்கராக்கு எந்த ஒரு பிளாக் இல்லாம ஆக்டிவா இருக்குன்னு வெளிப்படுத்துற விஷயங்கள் இது. ஸோ எப்போ இந்த சக்கரால பிளாக் இருக்கோ அப்போ நம்ம கம்யூனிகேஷன்ன்றது, பேசுற விதம் என்றது, மற்றவங்க கூட உரையாடுறதுன்றது பிரேக் ஆயிடும். நம்ம இன்னர் செல்ஃப் என்ன சொல்றதுன்னு கேட்கறதுக்கு கூட விருப்பப்பட மாட்டோம். விஷுத்த சக்கரான்றது பேசுறது மட்டும் இல்லை, கேட்கறதுக்கும் கூட சம்பந்தம் உள்ளது. அதனால ரெண்டுமே எஃபெக்ட் ஆகும். நம்ம எதை சொல்லணுமோ அது சரியா சொல்ல முடியாது அண்ட் கிரியேட்டிவா செயல்பட முடியாது. எல்லாரு கூடயுமே நாம அன்பா வாழ முடியாது. ரிலேஷன்ஷிப்ஸை நல்லா டிஸ்டர்ப் பண்ணிப்போம். நம்ம பேச்சால யாராவது நம்ம ஜட்ஜ் பண்ணுவாங்களோ என்ற பயம் இருக்கும். ஏன்னா நம்ம மேல நமக்கே நம்பிக்கை இருக்காது அண்ட் எதிர்காலத்தை பத்தி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்போம். இதெல்லாம் எதுக்காக நடக்கிறதுனா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் சரியா இல்லாததுனால, விஷுத்த சக்கரா சரியா இல்லாததுனால. அதுவும் இல்லாம உடல் அளவுல பாத்தீங்கன்னா நமக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் அப்படின்றது சொல்லுவோம், தைராய்டு ப்ராப்ளம்ஸ்ன்றது இருக்கும். இது வந்து நமக்கு அசைவுன்றது கஷ்டமா இருக்கும், நெக்கு பெயின் என்றது வரும், தலைவலி அதிகமா வரும். ஸோ இது எல்லாமே பார்த்தோம்னா இந்த விஷுத்தா சக்கரால நமக்கு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றத நாம கண்டுபிடிக்கலாம். ஸோ இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு நமக்கு நாமளே அஃபர்மேஷன்ஸ் சொல்லிட்டே இருக்கணும். நல்ல பவுண்டரிஸ் என்னால வச்சுக்க முடியும். ஸோ யார் வந்து நமக்குள்ள இன்டர்ஃபியர் ஆகாத அளவுக்கு என்னால நான் பவுண்டரிஸ் எனக்கு செட் பண்ணிக்க முடியும். ஸோ நான் எதை பேசினாலும் சத்தியத்தை மட்டுமே நான் பேசுவேன் அப்படின்ற இதெல்லாம் அஃபர்மேஷன்ஸ். ஸோ என்னோட எண்ணங்களும் கிளியரா என்னால கவனிக்க முடியும். ஸோ இந்த அஃபர்மேஷன்ஸ்னால நம்ம வாழ்க்கையில இந்த மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். 16 இதழ்கள் இருக்கிற ஒரு தாமரை போல இது இருக்கும். அண்ட் இது வந்து ஆகாயத்துக்கு சம்பந்தப்பட்ட எனர்ஜி இது. அதனால இது அந்த எனர்ஜினால மட்டும்தான் நம்ம இதை ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். இதனோட நிறம் வந்து நீல கலர். ஸோ ஒரு ராமர் அவர் சத்தியத்தை மட்டுமே பேசுவார் இல்லையா? ஸோ அவர் ப்ளூ கலர்ல நம்ம பார்க்கலாம். ஸோ அதே போல தர்மத்தோட வாழ்ந்து தர்மத்தை மட்டுமே இது பண்ணவர் கிருஷ்ணர், அவரும் நீல கலர்ல. ஸோ சிவன் யார் வந்து அந்த விஷத்தை வந்து இங்க ஹோல்ட் பண்ணி அதை கிளியர் பண்ணிட்டாரோ அவரும் நீல கலர்ல நமக்கு தெரியவாரு. எப்போ நமக்கு வந்து விஷுத்தா கிளியரா இருக்கோமோ நம்ம ரொம்ப ஆனந்தமான ஒரு இதுல நம்ம இருப்போம். ஸோ யார்கிட்ட இருந்து நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா சரியா கம்யூனிகேட் பண்ண முடியும், எல்லாரு கூடயும் நாம வந்து சரியான உறவு வச்சுக்க முடியும். இதனோட பீஜ மந்திரம் வந்து ஹம். அண்ட் பாஸ்ட் லைஃப் பிளாக்ஸ், என்ன மாதிரியான பிளாக்ஸ் இருந்தா நமக்கு இந்த சக்கரால ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னா, நாம வந்து இந்த யூனிவர்சல் ட்ரூத் பேசும்போது ஏதோ ஒரு ஜென்மத்துல நம்மள கொல்லிருப்பாங்க. ஏன்னா இவங்க சத்தியத்தை பேசுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படிதான் கொல்லிருக்காங்க, சாக்ரடீஸ் அப்படிதான் கொலை பண்ணியிருக்காங்க, ஓஷோ அப்படிதான் கொலை பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம நிறைய பேரை பார்க்கலாம். சத்தியம் பேசுறாங்க, இவங்க எல்லாரையும் மாத்திடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல தாக்கம் நடக்கும். நாம வந்து எப்பவும் மத்தவங்க யாராவது ட்ரூத் பேசிட்டு இருந்தா அவங்கள நம்ம இந்த மாதிரி பனிஷ் பண்ணிட்டு இருந்தா ஏதாவது ஒரு ஜென்மத்துல நமக்கு இந்த சக்கரால பிளாக் ஏற்பட்டிருக்கும். நம்ம தப்பான வார்த்தைகள் மட்டுமே பேசிட்டு இருந்திருந்தா, கிரியேட்டிவ் தன்மைய வந்து நாம அடக்கி வச்சிருந்தா அப்பவும் இந்த சக்கரால பிளாக் ஏற்பட்டிருக்கும். சோ நமக்கு வந்து டெலிபதி கிடைக்கும், டெலிகம்யூனிகேஷன் கிடைக்கும், இந்த மாதிரியான ஹையர் பவர்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கும். ஹீலிங் பவர்ஸ் இருக்கலாம், பிளாக் மேஜிக்ன்ற இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? சோ அது அது அந்த மாதிரி நாம பயன்பட்டுட்டு இருந்தா நம்மளோட பவர்ஸ் அது அப்போ கூட இந்த த்ரோட் சக்கரால நமக்கு பிளாக் என்றது ஏற்பட்டிருக்கும். நீ சரியா பேசல, உன்னாலதான் இந்த பிரச்சனை உண்டாக்குது அப்படின்னு யாராவது நம்மள குற்றம் சொல்லிட்டே இருந்தா அப்போ கூட நாம வந்து பேசுறதை நிறுத்திட்டு இந்த சக்கரால பிளாக் ஏற்படுத்திக்குவோம். சோ இந்த மாதிரி பிளாக்ஸ் ஏற்படும் போது நம்மளால ஓப்பனா பேச முடியாது. என்ன பண்ணா இதுல இருந்து வெளியே வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம வந்து வோக்கல் மியூசிக் கத்துக்கலாம். பாட்டை வந்து தனியா இருக்கும்போது ஹம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். உள்ளுக்குள்ள நம்ம அந்த பாடிட்டே இருக்கும்போது அந்த த்ரோட் சக்கரான்றது கிளியர் ஆகும். சாண்டிங்னாலையும் த்ரோட் சக்கரா வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அதே போல நம்ம யாரையும் ஜட்ஜ் பண்ணாம, நம்மளையும் மத்தவங்களையும் ஜட்ஜ் பண்ணாம இருந்தா மௌனத்தை நம்ம கடைபிடிக்கும் போது த்ரோட் சக்கரான்றது கிளியர் ஆகும். மத்தவங்களை அவங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதை சொல்றதுக்கு நம்ம அலோவ் பண்ணா கூட நம்ம த்ரோட் சக்கரா கிளியர் ஆகும். நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் ஷேர் பண்ண தொடங்குவோம். நம்ம கிட்ட இருக்கிற தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் பேச தொடங்குவோம். அது மல்டிப்ளை பண்ணி நம்ம த்ரோட் சக்கராவை வந்து கிளியர் பண்ணோம். ஒரு பெரிய மூச்சு நம்ம உள்ள எடுத்து விடுறதுனால கூட இந்த த்ரோட் சக்கரான்றது கிளியர் ஆகும். நம்ம கூடயும் நமக்கு கனெக்ஷன் ஏற்படும், மத்தவங்க கூடயும் நமக்கு கனெக்ஷன் ஏற்படும். சோ அதனால விஷுத்த சக்கரான்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சக்கரா. இத வந்து நம்ம வாழ்க்கைய அப்படியே 360 டிகிரிஸ்ல மாத்திரும். அன்பு என்றது மட்டும் பத்தாது, அந்த அன்பு வெளிப்படுத்துறதுக்கு கூட தெரியணும். இந்த த்ரோட் சக்கரா மூலியமா தான் வெளிப்படுத்த முடியும். சோ எப்படி பேசுறது, எப்போ பேசுறது, என்ன பேசுறது, எவ்வளவு பேசுறது என்றது எல்லாமே ஒரு ஆர்ட். சோ எப்படி கேட்கணும், என்ன எவ்வளவு கேட்கணும், என்ன கேட்கணும், எப்போ கேட்கணும் என்றது கூட ஆர்ட். ஸோ இது ரெண்டுமே நம்ம டெவலப் பண்ணி, யாராவது வந்து உட்கார்ந்து தேவையில்லாதது பேசிட்டே இருப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு நாம வந்து அவங்களுக்கு வெளிப்படுத்த மாட்டோம். ஆனா தேவையில்லாததெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்போம், சொல்லவும் மாட்டோம். ஸோ நிறைய அது அந்த மாதிரி டிஸ்டர்பன்சஸ் நம்ம உண்டாக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி நேரத்துல சொல்லணும், இப்போ எனக்கு டைம் இல்லை, தயவு செஞ்சு நீங்க இந்த விஷயங்கள் எல்லாம் என் கூட பேசாதீங்க, நீங்க சொல்றதுனால உங்களுக்கும் எந்த பயனும் இல்லை, எனக்கும் எந்த பயனும் இல்லை அப்படின்ற போல்டா உங்களால சொல்ல முடியணும். அது மாதிரி நம்ம சொல்ல முடியலன்னா த்ரோட் சக்கரால ப்ராப்ளம் இருக்கு. நிஜமா நம்ம அன்பு தெரியப்படுத்துறதா இருந்தா நம்ம அவங்கள சரி பண்ணும் போது அது நம்ம அவங்களுக்கு கஷ்டமானா கூட பரவாயில்ல, நம்ம அவங்கள சரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சுப்போம். அந்த வார்த்தைகள் கொஞ்சம் இதுவா வரும், ஆனா தப்பில்லை. அவங்க தப்பே செஞ்சா கூட நாம சொல்ல முடியாம நாம உள்ளேயே அடக்கி வச்சுட்டு இருக்கிறது கூட சரியான விஷயம் இல்லை. சோ அதனால இதுல நிறைய சயின்ஸ் பின்னாடி இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்னொன்னு தெரிஞ்சுக்கும் போது ஒவ்வொரு பெட்டல் நமக்கு ஓபன் ஆகும், ஒவ்வொரு பிளாக் நமக்கு கிளியர் ஆகும். அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். தியானம் பண்ணா மட்டும்தான் நமக்கு இந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். இந்த சக்கரால இருக்கிறவங்க எப்பவுமே பியூரிட்டி பத்தி நிறைய பேசிட்டு இருப்பாங்க. சுத்தமான தண்ணி வேணும், சுத்தமான காத்து வேணும், சரௌண்டிங்ஸ் எல்லாம் சுத்தமா வச்சுக்கணும். அவங்க ரொம்ப சுத்தம் சுத்தம் என்ற வார்த்தை அவங்களுக்குள்ள வந்துட்டே இருக்கும். சோ அது போல அவங்க எப்பவுமே எல்லாத்திலுமே அந்த தூய்மை என்றது எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம எங்க இருக்கிறோம், எந்த நிலையில இருக்கிறோம், என்ன செய்யணும் அப்படின்றது தெரியப்படுத்தும். Thank you, thank you.